பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எதை பற்றி பேசப் போகிறோம் என்று சொன்னால், நேற்றே கிடைத்தது ஒரு இனிமையான செய்தி. காலையில் அனைத்து நாளிதழ்களிலும் அந்த செய்தியை படித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன் என்பதை விட, நம்முடைய பாட்டாளி தமிழினப் போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய மொழியிலே சொல்ல வேண்டுமேனால், ஐயா மூன்று முறை சொல்வார், என் உயிரிலும் மேலான, என் உயிரிலும் மேலான, என் உயிரிலும் மேலான பாட்டாளி சொந்தங்கள் என்று அவருக்கே உரிய அந்த தமிழ் நடையில், அழகு மொழியில் பாட்டாளி சொந்தங்களை முன்னால் வைத்து கொண்டு சொல்வார். அந்த பாட்டாளி சொந்தங்களுக்கு, பாட்டாளி உறவுகளுக்கு, ஏன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கு, அதையும் தாண்டி உலகம் முழுவதும் பரவி வாழும் எம் தாய் தமிழ் உறவுகளுக்கு ஒரு அருமையான செய்தி. ஐயாவுக்கு சமூக நீதி சமநீதி காவலர் என்கின்ற பெயரும் உண்டு, தமிழ் குடிதாங்கி என்கின்ற பட்டமும் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒட்டுமொத்த தமிழ் கூறும் நல்லுலகம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கொடுத்த அடையாளம் தமிழ் இன போராளி. 1997இல் மதுரையில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டம் தான். அந்த பொதுக்கூட்டத்தில் நாங்களெல்லாம் பங்கெடுத்தோம். அந்த பொதுக்கூட்டத்தில் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பங்கெடுத்தார்கள். அப்பொழுது அந்த பொதுக்கூட்ட நிறைவு உரையாற்ற வந்த ஐயா கலைஞர் அவர்கள் அவருக்கே உரிய அந்த தமிழ் நடையில் சொன்னார், என்னை எல்லோரும் டாக்டர் கலைஞர் என்று அழைப்பார்கள், ஆனால் இன்று முதல் அதிலே ஒரு திருத்தம் இருக்கிறது என்று பொடி வைத்தார். எல்லோரும் என்ன திருத்தம் என்று வியந்து பார்த்தார்கள். தமிழின போராளி மருத்துவர் ஐயாவும் ஐயா கலைஞரை உற்று நோக்கினார். அவர் சொன்னார், இனிமேல் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அது இந்த டாக்டரும் இந்த கலைஞரும் இணைந்து என்று அழகாக பேசினார். அப்படி டாக்டர் கலைஞர் என்பது ஒரு பெயர், புரட்சி தலைவர் என்பது மக்கள் தலைவர் மாக்கோரா பெயர், புரட்சி தலைவி என்பது அம்மையார் ஜெயலலிதா பெயர். இதெல்லாம் மக்கள் கட்சிக்கார தொண்டர்கள் வழங்கியதான். ஆனால் பெருந்தலைவர் காமராஜருக்கு பெருந்தலைவர், பச்சை தமிழர் என்றுதான் பெயர். அது மாதிரி நிறைய பேருக்கு பெயர். ஆனால் உண்மையாகவே நான் செய்திக்கு வருகிறேன், உண்மையாகவே சமூக நீதி சமநீதி காவலர் என்றால் அது மருத்துவர் ஐயா ஒருவர் தான். அதே போல தமிழ் இன போராளி என்றால் இன்றைக்கு நம்முடைய தமிழ் மொழிக்கு, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேர் இனத்திற்கு, தமிழ் நாட்டின் உரிமைகளுக்கு, உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்களுக்கு ஒரு தாயகம் வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழ் ஈழத்திற்காக நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா ஜனநாயக அடிப்படையில், அரசியல் அடிப்படையிலே அவரை தாண்டி ஒருவர் எவரும் இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி தான் ஒரு போராளி, தமிழ் இன போராளி என்பதை இந்த 87 வயதிலையும் அவர் உறுதி செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான ஒரு செய்திதான் இப்பொழுது பரபரப்பாக அந்த கட்சியோடு இந்த கட்சி கூட்டணி, இந்த கட்சியோடு அந்த கட்சி கூட்டணி, பக்கத்தில் இருக்க கட்சியோடு வந்த கட்சி கூட்டணி, நொந்த கட்சி கூட்டணி என்று ஒவ்வொரு நாளும் நாளிதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் கூட்டணிகள் பற்றியே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் தான் ஒரு தன் உரிமை போராளி என்பதை நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறார். அதுதான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் அந்த உறவு என்பது வேறு. அதற்காக அன்புமணி பெயருக்கு முன்னால என்னுடைய பெயரை இரா, ஐயா வந்து ஆர்னு சொல்றாங்க, ஆர் என்று போட்டுக்கொள் என்று சொல்லுகிறார், இரா என்று போட்டுக்கொள். ஆனால் கட்சி என்றால் நீயும் நானும் வேறு வேறு. கட்சியை உடைத்து சிதைத்து பிளவுபடுத்தி மக்களை கூறு போடுகிற வேலையை செய்கிறாய் அன்புமணி. கட்சி என்றால் தந்தையும் இல்லை மகனும் இல்லை என்கின்ற நிலைப்பாட்டில் 3 வழக்குகள், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, பிறகு தில்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, பிறகு சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, இன்றைக்கு 4வது வழக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் தான் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்யாத வரை சட்டப்பேரவை தேர்தல் நடத்தாதே. இது எவ்வளவு பெரிய செய்தி எவ்வளவு பெரிய செயல், அவ்வளவு பேரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய செயல்.
பாமக தலைவராக என்னை பதிவு செய்யும் வரை சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் ramadoss.
இன்றைக்கு பாருங்க, கூட்டணி அந்த கட்சி இந்த கட்சி போன கட்சி வந்த கட்சி நொந்த கட்சி கூட்டணி பேசிட்டு இருக்கும்போது தேர்தலை நடத்தாத என்கின்ற ஒரு உரிமை, அதான் தன் உரிமை. மொழிவழி தேசிய இனங்களுக்கு தன்னுரிமை, கம்யூனிஸ்டுகள் சுயநிர்ணய உரிமைம்பாங்க. தன்னுரிமை கொள்கைதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படையான அரசியல் உரிமை. அது இப்ப பேசப்படலை, அது வேற செய்தி. பேசுகிறவர் யாரும் இல்லை. பேச வேண்டிய, பேசிக்கொண்டிருக்க வேண்டிய, களமாட வேண்டிய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசனை இப்பொழுது தன்னுரிமையை விட்டுட்டு கூட்டாட்சி கூட்டாட்சி என்று கூப்பாடு போடக்கூடிய கா. ஆனால் தன் உரிமை என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உரிமை என்பதை அண்மையில் ஐயாவை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது கூட அதை உறுதி செய்தார். ஆனால் இப்பொழுது தன் உரிமை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி என் உரிமை. வன்னியர் சங்கத்தை அடிப்படையாக கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியது நான். 96,000 சிற்றூர்களுக்கு சென்று மக்களை சந்தித்து அணிதிரட்டியது நான். நம்முடைய பெருங்குடி மக்களான வன்னியகுல தமிழ் மக்கள் மக்கள் திலகம் மாக்கோரா மயக்கத்தில் கிடந்ததை, திராவிட முன்னேற்ற கழக மயக்கத்தில் கிடந்த அந்த மக்கள் கூட்டத்திற்கு ஐயா சொல்லுவார், வாய் பேசாத சமுதாயம் என்று, ஊமை ஜனங்கள் என்று அவருடைய மொழியிலே சொல்வார். அப்படிப்பட்ட அந்த வாய் பேசாத மக்கள் கூட்டத்தை சமுதாயத்தின் அடிப்படையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு புரட்சியை 7 ஆண்டு காலம் தமிழகத்திலே நடத்தி அதன் விளைவாக 21 வன்னியகுல தமிழர்கள் மாண்டு மடிந்த அந்த கல்லறையிலிருந்து இந்த மக்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களுக்குமான பாட்டாளி வர்க்க சிந்தனையோடு, இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பாட்டாளி வர்க்க சிந்தனை பற்றி பேசுவதே இல்லை, எவரும் பேசுவதே இல்லை. ஆனா ஐயா ஒருவர் தான் அந்த பாட்டாளி என்கின்ற அந்த தூய தமிழ் சொல்லை முன்னிறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி என்று தொடங்கி ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். 1989 இன்றைய காலகட்டம் வரை அந்த ஊமை ஜனங்களாக இருந்த வன்னியகுல தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து திமுக அல்லாமல் அதிமுக தனித்து 55 சட்டமன்ற உறுப்பினர்கள், 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 6 ஒன்றிய அமைச்சர்கள். இது எவ்வளவு பெரிய பேரீட்டம். அண்மையிலே கூட பார்த்த சென்னையில் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில நம்முடைய தம்பி தமிழ்ச்செல்வன் இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலே. அதே போல எதிரொலி மணியன் அவரும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே 2006 2011 சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ரெண்டு பேரையும் பார்க்கிறேன், கருப்பு சிவப்பு கரை போட்டு வேட்டியை கட்டி நிற்காங்க. எங்க நிற்காங்க? சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில நிற்கிறாங்க. போற வழியில பார்த்து பேசி விட்டு போனேன். இப்படி செய்யலாமா நீங்க? ஐயா தானே உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த அடையாளத்தை பெற்று தந்தார் என்றெல்லாம் பேசிவிட்டு போனேன். அது வேறு செய்தி. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா தான் ஒரு போராளி, தலைவர் அல்ல, வழிகாட்டி அல்ல, குலதெய்வம் அல்ல, எல்லாவற்றையும் இதெல்லாம் மக்கள் சொல்றது. தலைவர் என்பது மக்கள் சொல்றது, வழிகாட்டி என்பது கட்சிக்காரர்கள் சொல்றது, குல தெய்வம் என்று வன்னிய குல தமிழ் மக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா குல தெய்வம் என்று போற்றப்படுகிறார், மரியாதைக்குரியவராக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஐயா தான் ஒரு போராளி என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலே தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து, இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலே இப்படி ஒரு வழக்கை எந்த கட்சி தலைவராது போட்டிருக்கிறார்களா என்றால் என் அரசியல் அறிவுக்கு இல்லை. அப்படி ஏதாவது இருந்து இப்படி ஒரு வழக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது வட இந்தியாவிலே அல்லது ஆந்திர பிரதேசத்திலே அல்லது மத்திய பிரதேசத்திலே, உத்தரப்பிரதேசத்திலே, பஞ்சாபிலே, காஷ்மீரிலே ஒரு வழக்கு போட்டிருக்காரு என்று சொன்னால் நம்ம ஏற்போம், அது வேறு செய்தி. ஆனால் இந்தியாவே அதிரக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில், நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னும் 10 நாட்களில் பாருங்கள், தமிழ்நாட்டின் அனைத்து சாலைகளும் தைலாபுரம் நோக்கி வருகிறதா இல்லையா பாருங்கள், தைலாபுரம் தோட்டம் நோக்கி மாறுகிறதா இல்லையா பாருங்கள் என்று சொன்னேன். இன்னைக்கு எல்லா கட்சி தலைவர்களும் கூட்டணி குழப்பணி என்று பேசிக் கொண்டிருந்த தலைவர்கள் எல்லாம் மூக்கிலே விரல் வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தேர்தலே நடத்தாத சிரிப்பா இருக்கும். ஆனால் எவ்வளவு சிந்தனைக்குரிய, எவ்வளவு செயலாக்கமிக்க, எவ்வளவு உரிமைகளை விட்டு கொடுக்காத அந்த உரிமையின்பால் நிற்கின்ற போர் குணம் கொண்ட நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா தேர்தல் ஆணையத்தின் மீதே வழக்கு, என்னை தலைவராக அறிவிக்காமல் தமிழ்நாட்டில் நீ இயங்கக்கூடாது, தேர்தல் நடத்தக்கூடாது, தேவையில்லை என்கின்ற ஒரு புதிய வழக்கை ஐயா அவர்கள் தொடுத்து இன்றைக்கு உசாவலுக்கு வருகிறது. இன்றைக்கு அனைத்து ஊடகங்களும் அனைத்து செய்தித்தாள்களும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது தொடுத்த வழக்கு தான் முதன்மையான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியின் ஊடாக பாட்டாளி சொந்தங்களே, உலகத் தமிழர்களே, நீங்கள் நம்முடைய 46 ஆண்டு கால மொழி இன நாட்டு அரசியல் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர், அண்மையிலே மதிமுகம் தொலைக்காட்சியில் கூட நான் சொன்னேன், பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி, அதே போல அறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர், சிலம்பச் செல்வர் ம.பொ.சி போன்ற எத்தனையோ தலைவர்கள், தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் போன்ற எத்தனையோ தலைவர்கள், அவர்கள் காலம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு களத்திலே நின்று ஈகம் செய்து வீரத்தை நிலைநாட்டி தமிழ்நாட்டில் பாளையங்கோட்டை சிறையை தவிர மற்ற எல்லா சிறைக்கும் சென்று வாடி வதங்கிய ஒரு பேரீக பெருந்தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களைப் போல் யாராவது ஒருவர் காட்ட முடியுமா என்று பிட்டி தியாகராயர் அரங்கத்திலே அந்த கூட்டத்திலே மதிமுகம் தொலைக்காட்சியினுடைய அந்த கருத்தாடல் கூட்டத்திலே நான் கேட்டேன். மேடையில் இருந்தவர்களையும் கேட்டேன், எதிரே இருந்தவர்களையும் கேட்டேன். எல்லோரும் அமைதி காத்தார்களே தவிர இல்லை என்று எவரும் மறுக்கவில்லை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் ஒரு போராளி என்பதை உறுதி செய்திருக்கிறார். அனைத்து அரசியல் கட்சிகளும், அதை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியாக இருந்தாலும் சரிதான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக கூட்டணியாக இருந்தாலும் சரிதான், எல்லா கூட்டணி தலைவர்களும் இன்றைக்கு தைலாபுரம் நோக்கி திரும்பி இருக்கிறார்கள் என்றால் அதுதான் தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்பதை பாட்டாளி சொந்தங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலகெங்கும் பறந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் நினைவுபடுத்தி சிந்திக்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.